அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னை சுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்கள் மற்றும் வியாசர்பாடி காயிதே மில்லத் ஜும்ஆ மஸ்ஜித் இணைந்து நடத்தும் மாபெரும் கொள்கை விளக்க மாநாடு. நாள் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை. இடம் காயிதே மில்லத் ஜும்மா பள்ளிவாசல், வியாசர்பாடி, சென்னை. சிறப்பு சொற்பொழிவாற்றுவோர் ஷரீஅத் பார்வையில் வலிமார்களிடம் உதவி தேடுதல் என்கிற தலைப்பில் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எஸ் எஸ் அகமது பாக்கவி ஹதரத். ஷரீஅத் பார்வையில் ஜியாரத் என்கிற தலைப்பில் மௌலவி அல் ஹாஃபில் எஸ் முஸ்தபா மஸ்லஹி ஹதரத் அவர்கள். யார் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்கிற தலைப்பில் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் அப்துல் அசீஸ் பாக்கவி ஹதரத் அவர்கள். மிகச் சிறப்பான இவ்விழாவில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறது வியாசர்பாடி காயிதே மில்லத் ஜும்ஆ மஸ்ஜித் மற்றும் சென்னை சுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்கள்.